நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு. அண்ணாமலை பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சியை நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவ, நாங்க போராட வந்தா பிடிச்சு பிடிச்சு உள்ள போட்டுருவ. அவன் ஆட்டோ சங்கருக்கு அப்பனா இருப்பானுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ விசாரி, நீ நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுறல்ல குறவழியை நெருக்கிற நீ நீ தான் நேர்மையாளனாச்ச, நீ தான் விசாரி, விசாரிச்சு நிலைய நாட்டு. ஒரு பெண்மகள் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்குமூலமாக கொடுத்ததை பதிவு செய்து வெளியிட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி உலக வரலாற்றிலே கிடையாதா? ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான் இந்த ஆட்சி. என்னை இப்படி சித்திரவதை செஞ்சான வாக்குமூலத்தை வாங்கி அப்படியே வெளியிட்டுட்டு அது டெக்னிக்கல் எரர் அப்படின்னு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? துப்பாக்கி எடுத்து ஒரு போடா போட்டு கொன்னுட்டு விசாரிக்கும் போது சாரிங்க டெக்னிக்கல் எரருங்க, அது அப்படி சுத்திக்கிட்டு இருந்தா வெடிச்சிருச்சுங்கன்னா விட்டுருவியா நீ? என்ன என்ன மாதிரி ஆட்சி, என்ன அதிகாரம் இது? ஆ? ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனின் தொன்ம இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது, இருக்கிறது, உருவாகல, இருக்கிறது. நீ எனக்கிட்ட ஆங்கிலம் படி, அதுபடி. பிரிட்டன்ல பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ் தான் பிச்சை எடுக்கிறான். அமெரிக்கால பள்ளிக்கூடம் போகாதவன் கூட ஆடும் அழகா ஆங்கிலம் பேசுறான். அது அறிவா? இவன் இந்தி படி, இந்தி படின்னு இந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? எதுக்குடா ஒன்றரை கோடி பேர் ஏன் வீட்டுல வந்து தட்டி ஏந்திக்கிட்டு இருக்கான்? எதுக்கு ஏந்திக்கிட்டு இருக்கான்? இங்க சோன் பப்படி சொற்று விற்கிறவன்லாம் இவன் எந்த விடுதியிலையாவது நம்மால் வேலை செய்யறானாடா? எல்லாம் இந்திக்காரன். காடி கராக ஜல்தி ஆரோ பானி கராக எல்லாம் இந்தியன் திராவிடம் தமிழர்களை ஆள வேண்டும் என்று துடிக்கும். தமிழ் தேசியம் எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல உரிமை பெற்று தமிழ் பேரின மக்கள் பெருமையோடு வாழ வேண்டும் என்று துடிக்கும். இதான் இந்தியத்திற்கும் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் வேறுபாடு. உனக்கு புத்தாண்டுதே தெரியாது, ஆனால் கன்னடர்களுடைய புத்தாண்டுக்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை, தெலுங்கு ஆந்திர வருட பிறப்பிற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை, ஓணத்திற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை. ஆனால் உன்னுடைய புத்தாண்டிற்கு இதில் எந்த மாநிலத்தில் விடுமுறை? ஆமா, ஏன் இல்லைன்னு கேட்டினா நீ இந்தியனும் இல்லை திராவிடனும் இல்லை, நீ தமிழ் தேசியன். That's all your honour. அவ்வளவுதான், அவ்வளவுதான் my Lord, அவ்வளவுதான்.
சும்மா கதை விடுவான். அன்னைக்கு சீமான் வரும்போது இவெல்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான், கதை வசனம் எழுதுவான், இவெல்லாம் ஒரு ஆளா அப்படி அப்படித்தான் இருந்தேன். எப்ப ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி வர. அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல, என் துவக்கிலிருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி, உன் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையாடான்னு. நீ பதறிட்ட, கதறிட்ட, செதறிட்ட. தமிழ் தேசம் ஒண்ணும் கிடையாதுண்ணா. இன்னைக்கு அது ரெண்டும் ஒண்ணுதான், நமக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இருபத்தாறுக்கு பிறகு திராவிட மண்ணுதான், தமிழ் தேசியம் மட்டும்தான், பொண்ணுதான் மின்னும். நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு. அண்ணாமலை பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சி நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவ, நாங்க போராட வந்தா பிடிச்சு பிடிச்சு உள்ள போட்டுருவ. அவன் ஆட்டோ சங்கருக்கு அப்பனா இருப்பானுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ விசாரி, நீ நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுறல்ல குறவழியை நெருக்கிற நீ நீ தான் நேர்மையாளனாச்ச, நீ தான் விசாரி, விசாரிச்சு நிலைய நாட்டு. ஒரு பெண்மகள் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்குமூலமாக கொடுத்ததை பதிவு செய்து வெளியிட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி உலக வரலாற்றிலே கிடையாதா? ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான் இந்த ஆட்சியில். என்னை இப்படி சித்திரவதை செஞ்சான வாக்குமூலத்தை வாங்கி அப்படியே வெளியிட்டுட்டு அது டெக்னிக்கல் எரர் அப்படின்னு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? துப்பாக்கி எடுத்து ஒரு போடா போட்டு கொன்னுட்டு விசாரிக்கும் போது சாரிங்க டெக்னிக்கல் எரருங்க, அது அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தால் வெடிச்சிருச்சுங்கன்னா விட்டுருவியா நீ? என்ன என்ன மாதிரி ஆட்சி, என்ன அதிகாரம் இது? ஆ?